ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். தேவைங்கிறவங்க துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சின்னதாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு புளி ஊற வச்சுக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் 2, ஒரு வாழைக்காய். இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாழைக்காவும் கத்திரிக்காவும் கருக்காமல் இருக்கும். சின்ன வெங்காயம் 10, பச்சை மிளகாய் 1, 5 பூண்டு, சாம்பார் பொடி 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பில் நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துட்டு காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதையும் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு தக்காளி வந்து தனியாக எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த குக்கரில் இருக்கிறத வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச தக்காளி அப்புறம் புளி கரைசலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு உரைக்குதான்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இது இப்போ தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதை வந்து நம்ம சாம்பாரோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், idili ku sambar. இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.